ஹலோ, ஒரு நிமிஷம். மரியன் ஒரு தலைச்சிறந்த பாடகி. அமெரிக்கால வாழ்ந்த ஒரு neegrow இளம்பெண். தான் neegrow இனத்தை சார்ந்தவள்ங்கிறதுனால பெரிய மேடைகளில் பாடக்கூடிய வாய்ப்பு அவளுக்கு மறுக்கப்பட்டுச்சு. இதனால ரொம்ப சோர்ந்து போனா. மரியனுடைய தாய் அனிடெலியா தேவன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை உடையவங்க. தன்னுடைய மகள்கிட்ட இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போதெல்லாம் உற்சாகமான வார்த்தைகளை சொல்லி ஆறுதல் படுத்துவாங்க. தேவன் உன்னுடைய வாழ்க்கையில கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஒருவேளை அந்த ஆசீர்வாதம் உன்னுடைய வாழ்க்கையில வரலன்னா தேவனுடைய பார்வையில அது சித்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. 1939வது ஆண்டுல வாஷிங்டன்ல உள்ள அரசியலமைப்பு மண்டபத்துல பாடுறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. இந்த சம்பவம் சர்வதேச அளவுல பேசப்பட்டுச்சு. மரியனுடைய தாய் தொடர்ந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. உனக்கு பாடக்கூடிய வாய்ப்பு சீக்கிரத்திலேயே கிடைக்கும்னு சொன்னாங்க. பிலடெல்பியா மாகாணத்தில் உள்ள போகச்சிங்கிற ஒரு இசை மேதை கிட்ட மரியன் மாணவியா சேர்ந்தாங்க. அதே வருஷம் ஏப்ரல் 9ஆவது தேதி ஈஸ்டர் தினத்துல ஆபிரகாம் லிங்கன் மண்டபத்துல 75,000 பேர் முன்னிலையில மரியன் பாடினா. அன்னையில இருந்து அவளுடைய புகழ் உலகம் முழுவதும் பரவுச்சு. அவளுடைய தாய் சொன்ன மாதிரியே ஆண்டவர் அவளோட வாழ்க்கையில வச்சிருந்த ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியல. ஆமாங்க, தாவீது ராஜாவாக ஆகக்கூடாதுன்னு சொல்லி சவுல் எவ்வளவோ தடுத்தான். ஆனா ஆண்டவர் அவனுக்கு வாக்கு பண்ணினபடி எல்லா ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட்டாரு. தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் நமக்கு முன்னால போறாரு. அதனால தடைகளை கண்டு சோர்ந்து போகாம தடைகளை நீக்கிற கர்த்தர் பின்னால போய் தடைகளை தாண்டி நாமும் சாதனை செய்வோமா?